சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் ரயில் ரயில்வே ஸ்டேஷனில் நடந்த சில பிரச்சனைகளை பற்றி போட்டிருந்தாங்க. ஒரு தம்பி அழகாக பேசி அனுப்பியிருந்தாப்புல. இராணுவ வீரர்களுக்கும் சக பயணிகளுக்கும் நடந்த பிரச்சனை. இராணுவ வீரர்கள் ட்ரெயினில் ஏறி மது அருந்திட்டு அந்த பெட்டி முழுக்க ஆக்கிரமிச்சுட்டு உட்கார்ந்தது மாதிரி அந்த வீடியோ போட்டிருந்தாங்க. மது அருந்துறது சட்டப்படி குற்றம். அதுலேயும் இராணுவ வீரர்கள் அந்த பெட்டியில் ஒரு ட்ரெயினில் வந்து மக்கள் பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்துல மது அருந்திட்டு வர்றதுங்கிறது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது, வருந்தத்தக்கது. ஆனால் அவங்களாம் பொதுவாக அந்த வீடியோவில் எந்த தப்பும் இல்லை, வீடியோ கரெக்டாக தான் போட்டாங்க. ஆனால் அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை அதில் இருக்குது. ரயில்வே துறையும் நம்முடைய இராணுவத்துறையும் சேர்ந்து சில முடிவுகள் எடுக்கணும். தினந்தோறும் நீங்கள், நானும் ட்ரெயினில் போவேன், டெல்லியிலேருந்து வருவேன், திருவனந்தபுரத்துலேருந்து டெல்லி போவேன், சென்னையிலேருந்து டெல்லி வருவேன். அங்கே போகக்கூடிய நேரத்தில், வரக்கூடிய நேரத்தில், பார்க்கக்கூடிய நேரத்தில் இராணுவ வீரர்கள் எல்லாம் டிக்கெட் எடுக்காமல் பாத்ரூம் வாசலில் படுத்து கிடக்கிறது, அது ஒரு அலங்கோலமான ஒரு காட்சியை நம்ம பார்க்குறது உண்மையிலே வருத்தத்தக்கது. அந்த வீடியோ போட்ட தம்பி சொன்னாப்பில் இராணுவ உடையில் இருந்ததுனால நாங்கள் மரியாதை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி, இராணுவ உடையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே மரியாதை கொடுக்குறாங்க. எல்லையில் ஒரு கடவுள் மாதிரி நம்முடைய தேசத்தை பாதுகாக்கக்கூடியவங்க. ஜீரோ டிகிரிக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த வெப்பநிலையில் கூட அவங்க குளிர் பிரதேசத்தில் கூட அவங்க இருந்து டியூட்டி பார்க்குறது நமக்கு தெரியுது. ரொம்ப கஷ்டமான டியூட்டி. உண்மையிலேயே அவங்க வந்து வீட்டை மறந்து கடுமையாக எப்போ வேணாலும் எதிரிகளுடைய துப்பாக்கி குண்டுகள் நம்மை துளைக்குங்கிற சூழ்நிலையில் கூட பயப்படாமல் நம்முடைய பாரதத்தை, நம்முடைய தேசத்தை பாதுகாக்கிறதுக்காக இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் அவர்கள். அவங்களுக்கு முதன்மையான மரியாதை கொடுக்கறது நல்லது. ஆனால் ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை. டெல்லியில் ஏ வரும்போது அவங்க அவங்க ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அந்த காஷ்மீரில் ஸ்ரீநகரில் பணியாற்றிக்கிட்டு எப்படா வீடுக்கு போய் சேரலான்னு சொல்லி அவங்களுடைய உடைமைகளோட ஐடி கார்டுகளோட என்ன செய்வாங்க, வந்து ஏறுவாங்க. அவங்களுக்கு சீட்டு இருக்காது, சீட்டு கன்ஃபார்ம் ஆகாது, எப்படியும் வீட்டுக்கு வந்தாகணும். ஃப்ளைட்டில் போகிற அளவுக்கு இராணுவ வீரர்களுக்கு சம்பளம் ஒன்றும் அதிகம் இல்லை. அவங்க சாதாரண சம்பளத்தில் வேலை பார்க்குறவங்க. அப்போ அவங்க வந்து ட்ரெயினை தான் நம்பி இருக்கணும். அந்த ட்ரெயினில் வரும்போது அவங்களுக்கு அசௌகரியங்கள் தான் நம்ம பார்க்குறோம். ஒரு பெட்டியில் அவங்க வந்து பெட்டிகளெல்லாம் வைக்க, அவங்களுடைய உடைமைகளை வைக்கிறதுக்கே இடமில்லாத சூழ்நிலை, நெருக்கடியான சூழ்நிலை. அதனால் இந்த மத்திய அரசு இராணுவத்துறையும் ரயில்வே துறையும் சேர்ந்து இந்த மாதிரி வெகு தூரம் பயணம் செய்யக்கூடிய இராணுவ வீரர்களுக்காக எல்லா ட்ரெயின் எல்லா ட்ரெயின்லையும் ஒவ்வொரு ஒரு கோச் அவங்களுக்காக, இராணுவ வீரர்களுக்காக தனியாக ஒதுக்குனா இந்த மாதிரி அசௌகரியங்கள் இருக்காது. அவங்க வந்து ஒரு முப்பது நாள் நாற்பது நாள் லீவில் தான் வருவாங்க, இல்லை பதினஞ்சு நாள் லீவில் வருவாங்க. அந்த லீவில் கூட ஒரு மூணு நாள் ட்ரெயின்லேயே க கழிஞ்சு போகும். அப்படி கழிக்கக்கூடிய நேரத்தில் போகிறதுக்கு மூணு நாள், வாரத்துக்கு மூணு நாள், அங்கே அவனுக்கு வீட்டில் இருக்கிறதுக்கான நேரம் கம்மி. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த இராணுவ வீரர்களுக்கு நம்ம உதவி செய்யக்கூடிய வகையில் அவங்களுக்கு ஒரு ஒரு கோச் அவங்களுக்காக நம்ம இது வந்து இராணுவ வீரர்களுக்காக, ஏன்னா டெல்லியிலேருந்து இங்கே வரும்போதோ இங்கேருந்து டெல்லி போகும்போதோ அது தேவைப்படுது. இப்போ உள்ள நிகழ்ச்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பெட்டாலியன் கோயம்புத்தூருக்கு சிஆர்பிஎஃபாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கேருந்து சென்னையிலேருந்து கோயம்புத்தூருக்கு வரக்கூடிய அந்த பெட்டாலியன். ஸோ அவங்க வந்து தண்ணி அடித்து இந்த மாதிரி ரகலை பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. தண்ணி அடித்தா தவறு தான், இருந்தால் கூட அந்த அவ்வளோ மன கஷ்டத்தில் சாதாரணமாக ஒரு சின்ன கால் தடிக்கிட்டுனாலே வீட்டில் சின்ன ஊறுகாய்க்கு சண்டை வந்தாலே என்ன செய்கிறான், தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். இவன் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அஞ்சு மாதம் கொட்டக்கூடிய பனியில் கஷ்டப்பட்டு வரக்கூடியவன் அவனுக்கு இராணுவத்திலேயே அவனுக்கு குடிக்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணி வச்சுருக்காங்க. இவ்வளோ குடிக்கணும் இவ்வளோ குடிக்கணும்னு சொல்லி. ஏன்னா அந்த ஆல்கஹால் அவனுடைய உடம்புல இல்லைன்னா அந்த குளிர் பிரதேசத்தில் அவன் வேலை பார்க்குறது கஷ்டம். கொஞ்சம் ரஃப் அண்ட் டப்பாக தான் இருக்கணும். சாதாரண மனநிலையில் இருந்தால் எதிரிகளுடைய துப்பாக்கியை கண்டு ஓடிடுவான். அவன் கொஞ்சம் ரஃப் அண்ட் டப்பாக இருந்தால் தான் அவன் வந்து எதிரிகளை எதிர்த்து நிற்க முடியுங்கிறதுக்காக அவனுடைய பயிற்சியே ரஃப் அண்ட் டப்பான பயிற்சி தான். அப்படி பயிற்சி பெற்றவர்கள் தான் இராணுவ வீரர்கள். எந்த விலை கொடுத்தாலும் எதையும் தாங்க தயாராக இருக்கக்கூடிய மனநிலையில் உள்ளவங்க இராணுவ வீரர்கள். ஸோ அவங்களுக்கு இந்த ரா ரயில்வே துறை இப்போ தான் புதுசாக ஆட்சி அமைச்சிருக்கு. இராணுவத்தை ரொம்ப போற்றி புகழ்ந்து எல்லாரும் வணங்கிட்டு இருக்கோம். அந்த இராணுவ வீரர்கள் வரக்கூடிய நேரத்தில் சீ எந்திரிச்சு சீட்டு கொடுக்குறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இருந்தால் கூட அவங்களுக்கு ஒரு சுதந்திரமாக அவங்களுடைய பொருட்கள் மிஸ் ஆகாமல் இருக்கிறது. ஏன்னா ட்ரெயின்லலாம் நிறைய களவு போகுது. அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு அரசாங்க பொருள் கள காணாமல் போயிடுச்சுன்னா அதுக்கு அவன் பதில் சொல்லணும். ஐடி கார்டு காணலைன்னா அவன் பதில் சொல்லணும். இப்போ வந்து சென்னையிலேருந்து வந்த அந்த இராணுவ வீரர்கள் துப்பாக்கி வச்சுருந்தாங்கன்னாங்க. துப்பாக்கிங்கிறது கொண்டு வர்றதுங்கிறது சாதாரண இராணுவ வீரர் கொண்டு வர முடியாது. அவன் டியூட்டியில் இருக்கவன் தான் கொண்டு வர முடியும். டியூட்டியில் இருக்கக்கூடிய அவன் வந்து டயர்டாக தூங்கிட்டு இருக்கும்போது எவனோ ஒருத்தன் துப்பாக்கியை தூக்கிட்டானுவீங்க ஒரு பெட்டியில். அவனுக்கு நிலைமை என்ன? கோவிந்த நாம சங்கீர்த்தனம், கோவிந்தா கோவிந்தா, அவனுக்கு முடிஞ்சு போச்சு வாழ்க்கை. ஸோ ஆகையினால அரசாங்கமே என்ன செய்யணும்னா அவனுக்கு பாதுகாக்கணும். இப்படி வரக்கூடியவங்களுக்கு தனி கம்பார்ட்மெண்ட் கொடுத்து நம்ம வந்து அவங்கள மரியாதையாக அவங்க இடத்துக்கு போக வச்சோன்னா அது நல்ல சௌகரியமாக இருக்கும். நம்முடைய மத்திய அரசு அந்த வேலையை செய்யணும். இந்த இராணுவ அமைச்சராக இருக்கக்கூடியவங்க அந்த ரயில்வே துறைக்கு பரிந்துரை செய்து ரயில்வே துறையும் அதை ஆமோதித்து மத்திய அரசோடு சேர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதிரி நெடுந்தூரம் பயணம் செய்யக்கூடிய அந்த இராணுவ வீரர்களுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு ட்ரெயினில் தனி கோச்சு தனி பா வண்டியில் தனி இருக்கக்கூடிய வசதியாக செப்பரேட்டாக இருக்கக்கூடிய வசதியோடு நம்ம செய்து கொடுத்தோன்னா, ஒரு கோச்சை இணைச்சி விட்டோன்னா, ஒரு பெட்டியை இணைச்சி விட்டோன்னா அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. அப்படி எல்லா பகுதிகளிலும் நெடுந்தூரம் செல்லக்கூடிய அந்த இராணுவ வீரர்களுக்காக, நெடுந்தூரம் செல்லக்கூடிய அந்த வண்டிகளுக்காக வண்டிகள் அந்த மாதிரி செய்தால் அவங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். இன்னும் அவங்க வந்து இந்த தேசத்தை நேசிக்கக்கூடிய, இன்னும் இந்த நாடு வல்லரசாகணும், அதுக்கு என்னுடைய எல்லா வகையிலையும் என்னுடைய திறமையை நான் காட்டுவேங்கிற சூழ்நிலை அவங்க மனசில் வரணும். அவங்க எந்த நேரத்திலும் சங்கடப்படாத ஒரு சூழ்நிலையை இந்த மத்திய அரசு உருவாக்க வேண்டும் என்ற சிந்தனையை தெரிவித்துக் கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. எல்லாருக்கும்.